அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் காலாண்டு பொதுத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதற்கான பாடப்பகுதி முதல் 5 இயல்கள். முதலில் செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பாயிரம் பற்றி நீவிர் அறியும் கருத்து யாது? அடுத்து என்னம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகை வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளை. இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள வினையாளனையும் பெயர்களை சுட்டுக. எளிமையான கேள்வி. ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின, இத்தொடரின் பொருள் யாது? காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதிச் சென்றது? காவடி சிந்து என்பது யாது? தமிழர்கள் புகழ் பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு குறிப்பிடுகிறது? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? இங்கு 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்பவர்கள் யார்? எண்ணுபவர்கள் யார்? ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. மதினா நகரம் ஒரு மாலிய நகரம் என்ற கூற்றை உறுதிப்படுத்துக. மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை? எப்பொழுது மருந்து தேவையில்லை என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என்று எவற்றை குறிப்பிடுகிறார்? நூல் ஒன்றன் முகவுரையில் இடம்பெற வேண்டுமெனவாக நன்னூல் குறிப்பிடுவன யாவை? சலசவாவியுள் செங்கையில் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. காற்றில் ஆடும் புல்வீடுகளுக்கு அழகிய பெரியவன் தரும் ஒப்பீடு யாது ஏன்? தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடிச்சிந்து விளக்குக. புகழுக்குரிய பண்புகளாக நீவிர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி விளக்குக. விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. ஏவல் மறுக்கும் சிறுவிளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்தல் கொள் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. மேகத்திடம் கூறுவது போல் தோழி தலைவனுக்கு கூறிய இறைச்சி பொருள் யாது? மருந்து, மருத்துவம், மருத்துவர் குறித்து குறள் கூறும் கருத்துக்கள் யாவை? அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் கருத்துக்களை விளக்குக. திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டுப்பாடல் வழி இயற்கை வளங்களை விவரிக்க. அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும் வாயுறை வாழ்த்து துணை கொண்டு நிறுவுக.
அடுத்து, மதினா நகரம் ஒரு வளமான நகரம். இக்கூற்றை உமறு புலவர் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை எழுதி கட்டுரையாக்குக. உரைநடை பகுதியில் அமைந்த 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? சில கேள்வி உள்ளிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரடி மொழி என்றால் என்ன? அடுத்து, தமிழகத்தின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. இதுலேயும் சில கேள்வி உள்ளிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதிப்பு கூட்டு பொருள் என்றால் என்ன? தொழு உரம் என்றால் என்ன? 5 வேளாண்மை மந்திரங்களை குறிப்பிடுக. இதெல்லாம் உள்ளிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து, கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? ஆனந்தரங்கரின் வர்ணனைத்திறனுக்கு சான்றுகள் தருக. 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் எனும் தலைப்பில் நீங்கள் கொண்டுள்ள மொழிப்பற்றை விளக்குக. வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? விளக்குக. அடுத்து, மழை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டுடன் விளக்குக. சமணப்பள்ளி பெண் கல்வி சிறுகுறிப்பு வரைக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? விவரிக்க. இயற்கையோடு இயைந்து வாழ்க்கை நடத்தியவர்கள் தமிழர்கள். அவர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே அமைந்திருந்தன. இக்கூற்றை நிரூபிக்க. அடுத்து, சமணக்கல்வி, பௌத்த கல்வி, மரபுவழி கல்வி தமிழக கல்வி முறையில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களை விளக்குக. அடுத்து, துணைப்பாட பகுதியில் அமைந்த 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவற்றை விளக்குக. வாடிவாசல் கதை வாயிலாக அறியலாகும் கருத்துக்களை விளக்குக. பாரதியின் இதழியல் முகம் குறித்து விவரிக்க. அடுத்து, இலக்கண பகுதியில் அமைந்த சில வினாக்களை பார்க்கலாம். மொழி முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள் எவை? சான்றிதழ் தருக. மொழி முதல் இறுதி எழுத்துக்களை எழுதணும். அதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சான்று கொடுக்கணும். பகுபத உறுப்புகள் யாவை? உவமை, உருவகம் வேறுபடுத்துக.
ஆசிரியப்பாவிற்குரிய தலைகள் யாவை? ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் தருக. சரி, அடுத்து மனப்பாட பாடல் 5 பாடல்கள் அமைந்துள்ளன. 20 குறட்பாக்கள். அணிகள் 6 அணிகள் அமைந்துள்ளன. உவமை அணி, உருவக அணி, வேற்றுமை அணி, பிரிது மொழிதல் அணி, சொல் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில நேரங்களில் அசை பிரித்து வாய்ப்பாடு எழுதுறதையும் கேட்குறாங்க. அடுத்து திணைத்துறை, பொதுவியல் திணை, பொருண்மொழி காஞ்சித்துறை மூன்றாவது இயல்ல புறநானூரில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி. ஒரு மதிப்பெண் வினாக்கள் நூல்வெளி பகுதியிலிருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்து மொழிப்பயிற்சி, ஒருமை பன்மை பிழையை நீக்கிறது, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள், தமிழாக்கம் தருக, மரபு பிழையை நீக்குதல், இது மாதிரி அமைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடத்திற்கும் பின்னாடி இருக்கக்கூடிய மொழிப்பயிற்சியை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.